நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழு. Proverbs chapter twenty verse twenty-seven. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். ஞானத்தில் பேர் பெற்ற சாலமோன் எழுதுறாரு, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமா இருக்கிறதுன்னு. ஒரு தீபம் என்ன செய்யும்? வெளிச்சத்தை கொடுக்கும். அந்தபடியாக நமக்குள்ளார இருக்கிற ஆவி நமக்குரிய வெளிச்சத்தை தருகிறதாக இருக்கு. மேற்படியா இந்த வசனத்துல அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தீபமானது மனுஷருக்குள்ளார வெளிச்சத்தை காண்பித்து அவனுடைய உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்படி மனுஷனுடைய ஆவி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மையை உடையதாக இருக்கு. இத சங்கீதம் எழுபத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலேயே நம்மால பார்க்க முடியுது. இராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாஷித்துக் கொள்கிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்தது. இந்த வசனமும் ஆவியானது ஆராய்ச்சி செய்யக்கூடியதாக இருக்குங்கிறத காண்பிக்குது. அப்படி இந்த ஆவி எதை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும்? அதை நாம ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் முதல் பகுதியை பார்த்தோம்னா தெரியும். அங்க மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்போ மனுஷனுக்குள்ளார இருக்கிற ஆவி மனுஷருக்குரியவைகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள்ல என்னென்னலாம் ஞானம் தேவைப்படுதோ அதை ஆராய்ந்து அறிந்து கொள்ளவும் அதற்கேற்ற வகையில நடத்தவும் மனுஷனுள்ள ஆவியானது வழிநடத்துகிறதாக இருக்கு. ஆனாலும் மனுஷனுக்குரியவைகளை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் போது அது சரியான காரியங்களை மாத்திரமே ஆராய்ந்து அறிந்து கொள்கிறது இல்ல. சில நேரங்கள்ல மனிதனை வஞ்சிக்கக்கூடிய தவறான காரியங்களுக்குள்ளாரையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்படியாக போகும்போது பாவத்திற்குட்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனாலேயே மனுஷனுடைய ஆவி பரிசுத்தத்தை இழந்து போகிறது. இததான் நாம நேத்து பார்த்த ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் முதல் வசனத்துல மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான எல்லா அசூசியும்னு சொல்லுது. அப்படியே மனுஷனில் உள்ள ஆவியானது அசுத்தத்தில் விழுந்து போய் பரிசுத்தம் இழந்ததாக காணப்படுது. இது எதனால? இந்த உலகத்துல பிசாசானவன் அநேக வஞ்சிக்கிற ஆவிகள்னால மனிதனுடைய ஆவிய தவறாக திசை திருப்புகிறான். அப்போ மனுஷனுடைய ஆவி இதுல இருந்தெல்லாம் காத்து கொள்ளப்பட என்ன செய்யணும்? தேவனுடைய ஆவியோடு இசைந்திருக்கணும். இததான் ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமா நாம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த ஆவியானவரோடு நம்முடைய ஆவி இசைந்திருக்கும் போது நம்முடைய ஆவியானது சரியான வழிகளை நடத்தப்படும். தேவனுடைய காரியங்களை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும். எதனாலனா தேவனுடைய ஆவினாலே தேவனுக்குரியவைகளை ஆராய்ந்து அறிந்து கொள்ள முடியும். இத ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் பின்பாதியில பார்க்கும்போது தெரியும். அப்படி போல தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். இங்க சொல்லப்பட்டபடி தேவனுடைய ஆவியானது தேவனுக்குரிய ஆழங்களை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கு. இதை இதற்கு முன்பாக இருக்கிற பத்தாவது வசனத்திலேயே தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அப்படியாக தேவனுடைய ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை ஆராய்ந்து வைத்திருக்கிறாரு. அவரோடு இசைந்திருக்கும் போது மனிதனுடைய ஆவினால தேவனுடைய ஆழங்களை அறிந்து கொள்ள முடியும். அப்படி அறிந்து கொண்டு சரியான பாதையில ஆத்துமாவை வழிநடத்த முடியும். அப்ப நாம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பரிசுத்த ஆவியானவருக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அப்போ நம்முடைய ஆவியானது தேவனுடைய ஆவியோடு இசைந்திருந்து ஒரே ஆவியா இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம தேவனுக்குரிய பாதைகளை நடத்தப்படுவோம். அது நீதிக்கு ஏதுவாக இருக்கும். அப்படி மனிதனுக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்ட போதும் ஏன் மனுஷனுடைய ஆவி தேவனுடைய ஆவியோடு இசைந்து நடக்க முடியல? அதற்கு காரணம் மனிதனுடைய ஜென்ம சுபாவமே. இதையே ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்னு குறிப்பிட்டிருக்கு. அப்படியாக ஜென்ம சுபாவம் மேலோங்கும் போது நம்முடைய ஆவியால தேவனுடைய ஆவியோடு இசைந்திருக்க முடியாது. அது நம்முடைய ஆவியை மட்டுப்படுத்தி வைத்திருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய ஜென்ம சுபாவங்களை விட்டொழித்து நம்மை முழுவதுமாக தாழ்த்தி தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பவர்களாக மாறணும். அப்படியாக தேவனுடைய ஆவினால் நடத்தப்படும் போதே நாம தேவனுடைய புத்திரர்களாக மாற முடியும். இதையே ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுது. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தப்படியாக மனுஷனுடைய ஆவியானது தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறதாக இருக்கணும். அப்படியாக நடத்தப்படும் போதே நாம பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்தப்பட முடியும். அப்படியாக இருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. அதற்காகவே நமக்கு தன்னுடைய குமாரன் மூலமாக ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆவியானவருக்கு நாம செவி கொடுப்பவர்களாக இருக்கணும். அந்தப்படியாக நம்முடைய ஆவியானது கர்த்தருடைய ஆவியோடு இசைந்திருந்து ஒரே ஆவியா இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, மனுஷனுக்கு நீர் தந்த ஆவி அவனுக்கு தீபமாயிருந்து எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கே தகப்பனே. அந்த ஆவியானது பிசாசானவனுடைய வஞ்சனையால இடறி விழுந்ததை தேவன் அறிந்து உம்முடைய ஆவிய உம்முடைய குமாரன் மூலமாக எங்களுக்கு கொடுத்த தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியாய் நீர் கொடுத்த ஆவியானவரோடு எங்களுடைய ஆவி இசைந்திருக்கும் போது நாங்க செவ்வையான பாதைகளை நடத்தப்படுவோங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக தேவரீர் எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. எங்களுடைய ஆவி உம்முடைய ஆவியோடு இசைந்திருக்க கூடாத வண்ணம் எங்களுக்குள்ளார காணப்படுகிற ஜென்ம சுபாவங்களை எல்லாம் மட்டுப்படுத்தி உம்முடைய ஆவியை பற்றி கொள்கிற திவ்ய சுபாவத்தை தேவரீர் எங்களுக்கு தந்தருளுங்க ராஜா. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.